Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் RK vellimegam. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். மலையாளத்தை சேர்ந்த, அதாவது கேரளாவை சேர்ந்த தயாரிப்பாளர் இயக்குனர்கள் எடுத்து தமிழ் நடிகர்கள் நடிச்சு வெளிவர இருக்க படம் தான் இந்த RK vellimegam. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. RK vellimegam திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட இயக்குனர் வந்து மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 படங்களை இயக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சைனு சாவகாடன் இயக்குனர். தயாரிப்பாளர் வந்து PG Ramachandran. அவருக்கு இதுதான் வந்து முதல் திரைப்படம். தமிழ்ல படம் தயாரிச்சிருக்காரு. கேரளாவை சேர்ந்தவராக இருந்தா கூட தமிழ்ல வந்து படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்கலாம். இசை சாய் பாலன், நடிகர் நடிகைகள் விசித்திரன், சார்மிளா, ஆதேஷ் பாலா, விஜய் கௌரிஸ், ரூபேஸ்வரன் மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. சின்ராசு, கொட்டாச்சி உட்பட சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் இருக்காரு. அவரு கூட வந்து ஒரு 5-6 பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்புனவங்க என்ன பண்றாங்கன்னா, குடிபோதையில கார் ஓட்டிட்டு வரும்போது அந்த பிராந்தி பாட்டில வந்து காருக்குள்ள போட்டுறாங்க. தம்மை பத்த வச்சுட்டு அந்த தீப்பெட்டி தீக்குச்சியை அதுல போட்டதுனால அந்த கார் வெடிச்சு செதறி எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இங்கதான் கதையை ஆரம்பமாகுது. அங்கதான் டைட்டில் கார்டே வருது, RK vellimegam. இப்படி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்கேங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு திரைப்பட இயக்குனர். இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்திருக்காரு. இப்போ வந்து கதை தேடிக்கிட்டு இருக்காரு. இயக்குனராக இருந்தா கூட அவர் கதை எழுதாம ரைட்டர்களை தேடிக்கிட்டு இருக்காரு. தேடிக்கிட்டு இருக்கும்போது 2 பசங்க, இளைஞர்கள் 2 பேரு ஒரு கதை எழுதிட்டு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. சொல்லும் போது ஸ்கூல் லைஃப் அப்படி இப்படின்னு ஏதோ பள்ளி வாழ்க்கையை பத்தி ஏதோ ஒரு கதை சொன்னோம்னா இவருக்கு சில விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. ஞாபகம் வந்ததுக்கு அப்புறமா அவர் வீட்டுல சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த அமானுஷ்ய விஷயங்களுக்கும் இந்த கதை எழுதிட்டு போன இந்த 2 இளைஞர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அந்த கதை தான் இந்த கதையா? அந்த வீட்டுல வேலை பார்க்கிறவருக்கும் அந்த கதைக்கும் சம்பந்தம் இருக்கா? மனைவி குழந்தைகளுக்கும் அவருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் என்ன? அந்த வீட்டுல அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ஆர்கே. ஆர்கேங்கிறது அவருடைய பேரு. இந்த வெள்ளி மேகம்னு எதுக்கு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல டைட்டில். அந்த வெள்ளி மேகங்கிறது சரியா எனக்கு புரியல. RK vellimegam படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாய்பாலன் அவருடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பின்னணி இசை வந்து பாத்தீங்கன்னா காதுகளுக்கு வந்து ரொம்ப காதுக்கு ரொம்ப இரைச்சலா இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து மைல்டா அழகா வாசிச்சிருக்காரு. எங்க வாசிக்கணும் எங்க வாசிக்க கூடாதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு சாய்பாலன் வாசிச்சிருக்காரு. மெலடி சாங்கும் நல்லா இருக்கு. அப்புறம் இன்னொரு லவ் சாங் அதுவும் நல்லா இருக்கு. நல்லா அழகா மியூசிக்கு வந்து நல்ல காதுகளுக்கு இனிமையா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகா அமைதியா அழகா ரொம்ப லைட்டிங்லாம் பண்ணாம அழகா படம் பிடிச்சிருக்காரு. சண்டை காட்சிகளும் படத்துல ஒரே ஒரு ஃபைட்டு தான், அந்த ஃபைட்டும் நல்லா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க சர்மிளா அவங்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், பிஜி ராமச்சந்திரன் அவங்க அம்மா அப்பா வராங்க, சின்ன கேரக்டரா இருந்தாலும் அழகா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் கௌரிஸ் கதாநாயகனா ரைட்டரா வரக்கூடிய விஜய் கௌரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதையை எழுதக்கூடிய இளைஞர், ஒரு உதவி இயக்குனர் எப்படி இருப்பாரோ அவர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரூபேஸ்வரன் கூட இருக்கிற ஃப்ரெண்டு, அவருடைய கேரக்டருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அழகா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம் படத்தில் நடிச்ச விசித்திரன் அவருடைய கேரக்டர் தான் இந்த படத்துல வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர். படத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, ஆனா நான் சொல்ல மாட்டேன், நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். எப்படி நம்ம சாய் பாலன் அவருடைய பின்னணி இசையும் பாடல்களும் சொன்னோம், மற்ற நடித்த நடிகர்களும் நல்லா தான் நடிச்சிருக்கிறாங்க, அவங்கள நான் குறை சொல்லல. பட் இந்த ஒரு விசித்திரன் சுப்பிரமணியபுரம் படத்தில் நடிச்ச அந்த விசித்திரனுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். மொத்த படத்தையுமே அவர் தான் வந்து கடைசியில வந்து தாங்குறாருன்னு தான் சொல்லணும். அவருடைய நடிப்புக்கு கண்டிப்பா அவருக்கு விருதுகள் கிடைக்கலாம், பல வாய்ப்புகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருடைய நடிப்பு தான் இந்த படத்தை ஆர்கே வெள்ளிமேகத்தையே வந்து ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகுது இந்த படம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதை வந்து ஓகே, அவர் வீட்டில் நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்கள் இந்த விஷயங்கள் இதெல்லாமே ஓகே. பட் திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து கொஞ்சம் லைட்டாக புரியாத மாதிரியே கொஞ்சம் டிராவல் ஆகிற மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. என்ன நடக்குது, அந்த இது என்னாச்சு, இது என்னாச்சு, இது என்னாச்சு, அது என்னாச்சுன்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் தான் இருக்கு. பட் கதை புரியுது, புரியாமலாம் இல்லை. செகண்ட் ஹாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பை விட செகண்ட் ஹாப் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டக்குன்னு டிராவல் ஆகி சீக்கிரமா படத்தை முடிச்சுட்டார் இயக்குனர் சைனு சாவக்காடன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குறையாப்பட்டது எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட திரைக்கதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த rk vellimegam திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது த்ரில்லர் ரசிகர்களுக்கு, சஸ்பென்ஸ் படம் பார்க்க விரும்புறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு 2 மணி நேரம் போர் அடிக்காம போகணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு தடவை பார்க்கலாம் அந்த படத்தை. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.